ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போலி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இது மேலே அப்படியே எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஈரத்துணை இல்லைன்னா ஒரு தட்டு போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. மாவு பிசைஞ்சு மூடி வச்சிட்டிங்களாக்கு 1 மணி நேரம் 3 மணி நேரம் கூட எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் லெஸ்ட்டில் மாவு வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு சாஃப்டாக இருக்குங்க போலி. இப்போ இது இருக்கட்டும் 1 மணி நேரம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அரை கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டுட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் வெல்லம் கரைஞ்சும் நான் தேங்காய் 1 கப் தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ அதுலேயும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ இதிலே நான் கொஞ்சமாக வாழைப்பழம் எடுத்திருக்கேன். துருவி கட் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். அதில் உள்ள விதை இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ கொஞ்சமாக இதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம் ஃப்ளேவருக்காக. 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன் நுணுக்கி. அதையும் சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஆறவும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். போலி போட்டு எடுத்துக்கலாம். இது ஆறட்டும். இப்போ நம்ம மாவுடையே ரெடி ஆயிடுச்சுங்க. பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இலையில நம்ம எண்ணெய் தடவிக்கிறலாம். தடவிட்டு நம்ம இதை வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த பூரணத்தையும் வச்சுக்கிறலாம். நம்ம ரெடி பண்ணினதை இழுத்து இந்த வாக்கில் இப்படி மூடி விட்டுக்கலாங்க. இப்போ கைட்டே நம்ம தட்டிக்கிறலாம். இப்போ இது நம்ம இலையோடையே போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்களாக்கும் இலையை விட்டு நம்ம அந்த இதை போலியை விட்டு இலை வந்துடுங்க. பார்த்தீங்களா? அவ்வளோதான். இது ஒரு செகண்ட் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கிறலாம். அவ்வளோதாங்க. இது மேலே நீங்கள் நல்லா வாசனையாக குட்டீஸ்களுக்கு கொடுக்கணுன்னா நல்லா நெய் இருந்தால், வீட்டில் நெய் இருந்தால் இப்படி லைட்டாக நீங்கள் தடவி கொடுத்தா போதுங்க. ஊற்றிலாம் நீங்கள் சுடணும்னு அவசியம் தேவையே இல்லைங்க. அப்படியே லைட்டாக நல்லெண்ணெயோ நெய்யோ ரெண்டில் எதுனாலும் ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த போலிக்கு நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ போலி ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கிறலாம். ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், மண்டை வெல்லம். அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப்பு வெல்லத்துக்கு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மண்டவெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. நான் இப்போ இதில் நான் 1 கப் தேங்காய் துருவுனதை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நம்ம ஏலக்காய், 2 ஏலக்காய் நான் பொடிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் நான் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ நான் ஒரு வாழை இலை கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் தடவிக்கிறலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். தடவிட்டு கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ நம்ம தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ண பார்த்தீங்களா, இப்போ இதையும் வச்சுட்டு மாதிரிமா இப்போ கைட்டு வச்சே நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. கை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம் போலியாக. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாங்க இலையோடவும். அப்படியே போட்டு மெதுவாக எடுத்தால் போதுங்க, அவ்வளோதான். இப்போ இது மேலே நம்ம நெய் தடவி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம், இங்கிட்டு திருப்பி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இந்த சைடிலும் கூட நம்ம நெய் தடவி கொடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம திருப்பி கொடுத்துக்கலாங்க. அருமையாக இருக்குங்க. ஒரு ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்க இந்த மாதிரி நம்ம ஒரு தேங்காய் போலி சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்முடைய தேங்காய் போலி ரெடி ஆயிடுச்சுங்க.